எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஜூன் இருபது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை வியாழக்கிழமை, ஆனி மாதம் ஆறாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. எமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி சதுர்தசி, பிறை வளர்ப்பிறை. இன்று சுபமுகூர்த்த நாள் இல்லை. இன்று கரிநாள். இன்று சமநோக்கு நாள். இன்று செடி கொடிகள் பயிரிட நல்ல நாள். ராசி பலன் மேஷம் நற்செயல், ரிஷபம் லாபம், மிதுனம் வெற்றி, கடகம் திறமை, சிம்மம் சலனம், கன்னி தேர்ச்சி, துலாம் இன்பம், விருச்சிகம் பொறுமை, தனுசு மறதி, மகரம் களிப்பு, கும்பம் கீர்த்தி, மீனம் முயற்சி. மருத்துவ குறிப்பு: மாதுளம்பூவை இடித்து தேன் கலந்து சாப்பிட்டு வர மரத்துடன் ரத்தம் வருவது நிற்கும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: அரிய காரியங்களை செய்ய பெரிய உழைப்பு வேண்டும்.